Super star Rajinikanth நடிச்சு வரும் வேட்டையன் படம் குறித்து முக்கிய தகவல் வெளியாயிருக்கு. மேலும் ரஜினியோட அடுத்த படத்தோட ஷூட்டிங் பற்றிய தகவலும் கசிந்திருக்கு. இதனால ரஜினி ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. ரஜினிகாந்த் நடிச்சு வரும் படத்துக்கு வேட்டையன் என தலைப்பு வச்சு வீடியோ வெளியிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரசிகர்களை இது திக்குமுகடாட வச்சிருக்கு. லைக்கா நிறுவனம் தயாரிச்சுட்டு வரும் வேட்டையன் படம் குறித்து அவ்வப்போது எந்த அப்டேட்டுமே அவங்க கொடுக்கறதில்ல. இந்நிலையில தான் வேட்டையன் படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு இன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எனக்கு அப்டேட் கொடுக்க எல்லாம் நேரம் இல்லை என படப்பிடிப்பை விறுவிறுப்பாக நடத்திட்டு வராரு ஞானவேல். ஒரு மாதத்துல படப்பிடிப்பே முடிஞ்சிடுமா? அடேங்கப்பா, இந்த ஞானவேல் தீயா வேலை செய்கிறாரே, தலைவர் பட வேலையை அதற்குள்ள முடிக்க போறாரே என ரசிகர்கள் வியந்து பேசுறாங்க. தலைவர் போன்றே ஞானவேலும் வேகமா இருக்காரு என்றார்கள் ரஜினி ரசிகர்கள். வேட்டையன் படப்பிடிப்பு முடிய போகுது. இந்நிலையில ரஜினியோட அடுத்த படமான தலைவர் ஒன் செவன்டி ஒன் குறித்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இப்பவே. லோகேஷ் கனகராஜ் இயக்கும் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்திற்காக நடிகர் நடிகைகள் தேர்வு நடந்துட்டு வருதான். நான் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல நடிக்க வேண்டும் என விரும்பி நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு ரஜினியர் வந்து சொல்றாங்க. என்னை நம்பி வந்துட்டீங்க தலைவரே, கவலையே வேண்டாம், எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்றேன் என தில்லா வேலை செஞ்சுட்டு வர்றாரு லோகேஷ் கனகராஜ். ரஜினியை எத்தனை நாள் தான் நல்லவராகவே பார்ப்பீங்க, தன் படத்துல நெகட்டிவ் கதாபாத்திரத்துல நடிக்க வைக்க போறாருன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ். பிற இயக்குநர்களோட படத்துல நெகட்டிவ் கதாபாத்திரத்துல ரஜினி நடிச்சாதான் பயப்பட வேண்டும். ஆனா இது லோகேஷ் படம் என்பதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல வில்லத்தனமான ஆட்கள் தான் எப்பவுமே பாஸ், அவங்க தான் என்னைக்குமே மாஸ். அதனால தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்துல வேறு யாரோ ஒருவர் அல்ல, ரஜினி தான் கெத்து காட்ட போறாரு. என்னவா நடிக்க வைக்க போறீங்க லோக்கின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்டேட் கொடுக்கும் விஷயத்துல சிறுத்தை சிவாவோட சிஷியர் நம்ம லோகேஷ் கனகராஜ். அதனால தான் ரஜினி ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு தற்போது பதிலே கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டார். யாரை கண்டாலும் சரி, எத்தனை பேரை போய் பார்த்தாலும் சரி, படம் ரிலீஸ் ஆகும் வரை யார்கிட்ட இருந்தாலும் எந்த பதிலுமே வரப்போகிறது கிடையாது. ரகசியத்தை காப்பதில் லோகேஷ் கனகராஜுக்கு நிகர் லோகேஷ் கனகராஜே தான். விஜயை வச்சு லியோ படத்தை இயக்கி வெளியிட்ட கையோடு ரஜினி படத்தை இயக்கிறார். தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தோட ஷூட்டிங்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் துவங்க திட்டமிட்டிருக்காரா நம்ம லோகேஷ். அவர் பிளான் போட்டால் சரியாக தான் இருக்கும். திட்டமிட்டபடி படப்பிடிப்பை துவங்கி முடிச்சிடுவார். ரஜினியை வச்சு என்ன சம்பவம் செய்ய காத்திருக்காருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் இப்பவே ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. இதற்கிடையே தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்திலும் போதைப் பொருள் கொடூர கொலைகள் வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெட்ரோ பாடல்களை போட்டுவிட்டு சண்டை காட்சிகளை வச்சு கொள்ளுங்க லோகேஷ் என்று ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோகேஷ்க்கு கட்டளை போட்டிருக்காங்க. இதை லோகேஷ் கேட்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம் லோகேஷ் ரஜினி வச்சு என்ன சம்பவம் பண்ண போறாருன்னு. நீங்க தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்க. மேலும் சேனலை போகிற வீடியோஸ் முடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.